அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வரப்போகிற வருடம் வந்து நம்ம கிட்னி பேஷண்ட்டு மட்டும் இல்லாமல் எல்லா நோய்க்காரங்களுமே வந்து சீக்கிரமாக குணமடையணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். எல்லோரும் இயற்கை உணவுக்கு மாறுங்க. நான் மேலே வாட்ஸ்அப் நம்பர் தரேன், தயவு செஞ்சு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணால் நான் எடுக்க மாட்டேன். ஒரு நாளைக்கு 20-30 பேர் ஃபோன் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் அட்டன் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். என்னோடய வீடியோவில் பாருங்கள், உங்கள் டவுட்டுக்கான பதில் எல்லாமே அதுலேயே இருக்குது. வாட்ஸ்அப் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. கிட்னி பேஷண்ட்டுக்கான உணவு முறைகள் என்னென்னு பார்க்கலாம். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன சாப்பிட்லாம், என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி வாட்ஸ்அப்பில் வந்து பிடிஎஃபாகவும் வீடியோவும் போட்டிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டுகிட்டே இருக்கீங்க, அவங்களுக்காக நான் சொல்லிடுறேன். காலையில் எந்திரிச்சதையும் நம்ம கொடுக்குற கஷாய பொடி, கிட்னி பேஷண்ட்டுக்கான கஷாய பொடி, அந்த கஷாய பொடி வந்து ஒரு 2 டீஸ்பூன் எடுத்துக்காங்க. 2 டீஸ்பூன் போட்டு ஒரு 200 மில்லி தண்ணி சேர்த்து 50 மில்லி சுண்டை வந்ததையும் அதை கொதிக்க வச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து அது குடித்து முடிச்சுட்டு வாக்கிங் மாதிரி போயிட்டு வாங்க. அந்த கஷாயம் குடிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக தண்ணி குடிச்சிருங்க. வெறும் வயிற்றுல எதுவுமே எடுத்துக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கஷாயம் எடுத்துக்காங்க. இப்போ எப்படி நம்ம டீ குடிப்போம் அந்த மாதிரி இந்த கஷாயம் எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் வாக்கிங் போயிட்டு வந்துட்டு நம்ம கஞ்சி மாவில் தயாரித்த கஞ்சி, அது வந்து ஒவ்வொருத்தர் இட்லி 4 இட்லி சாப்பிடுவாங்க, 5 இட்லி சாப்பிடுவாங்களா, அது மாதிரி உங்களுக்கு எவ்வளோ சாப்பிட முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் கஞ்சி எடுத்துக்காங்க. கஞ்சி வந்து உணவாக எடுத்துக்காங்க. காலையில் உணவே இந்த கஞ்சி தான். கடிச்சிக்க வந்து காய்கறி பொரியல், இல்லைன்னா பச்சை பயிறு, கொள்ளு, இந்த மாதிரி கடிச்சிக்க எடுத்துக்காங்க காலையில். மதியத்துக்கு வந்து சாப்பாடு வந்து கம்மியாக, காய்கறி பொரியல் நிறைய எடுத்துக்காங்க. என்னென்ன காய்கறி சேர்க்கணும்னு சொல்லிடுறேன். சொரக்காய், பீக்கங்காய், புடலங்காய், அவரைக்காய், கொத்தவரங்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், இந்த காய்கறியில் ஏதாவது ஒரு பொரியல் செஞ்சுக்காங்க. குழம்புனா பாசிப்பயிர் குழம்பு, கொள்ளு சட்னி, இந்த மாதிரி அதில் செஞ்சுக்காங்க. துவரம்பருப்பு, சுண்டல், பட்டாணி இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால் புரோட்டீன் கொஞ்சம் கம்மியாக நார்ச்சத்து இருக்கிறதா கொள்ளு, பச்சை பயிறு நம்ம எடுத்திருக்கோம். என்னென்ன சேர்த்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னே நைட்டுக்கு என்னன்னு பார்த்தேன். இப்போ காலையில் சொல்லிட்டேன், மத்தியானம் சொல்லிட்டேன். இப்போ நைட்டுக்கு வந்து என்னென்ன உணவு எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். நைட்டுக்கு வந்து ஒரு 7 மணி, நைட்டு 7 மணி ஆவங்காட்டியும் நம்ம வந்து இந்த கஞ்சி வந்து ஒரு 1/4 லிட்ரு அந்த அளவுக்கு கம்மியாக எடுத்து குடிச்சிக்காங்க. கடிச்சிக்க எதுவும் தேவையில்லை. கஞ்சி மட்டும் வந்து ஒரு 6 to 7 மணிக்குள்ளேயே சாப்பிட்ருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் படுத்துக்காங்க. தூக்கம் வரலன்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. இந்த ஜாதிக்காய் இருக்கும் பாருங்கள், ஜாதிக்காய் சும்மா கல்லில் உரசி, தண்ணி தொட்டு கல்லில் உரசி நம்ம இந்த கண்ணை சுற்றி இங்கே, இது மேலே, இது இப்படி போட்டுக்காங்க. இங்கேருந்து இது வரைக்கும் அது போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சிங்களாவே உங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சுக்கும். இது கிட்னி பேஷண்ட்டுக்கு மட்டும் கிடையாது, நார்மலாக தூக்கம் வரல அப்படின்னு சொல்கிறவங்களும் இது நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா நல்லா தூக்கம் வர வைக்கும். இந்த கண்ணை சுற்றி தண்ணியில் தொட்டு உரசுங்க, ஒரு கல்லில் உரசி போட்டுக்காங்க நல்லா, அது நல்லா தூக்கம் வரும். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் இப்போ வந்து குளிர்காலமாக இருக்கனால தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக வெது வெதுப்பாக பண்ணி நம்ம உள்ளங்கால், இதை உள்ளங்கால்னு வச்சுக்கோங்க. இங்கே லைட்டாக தடவிக்கோங்க. இங்கே தான் கிட்னி அந்த பகுதியெல்லாம் இருக்குது. நல்லா மசாஜ் கொடுங்க. இங்கே இது குதிங்கால்னு வச்சுக்கோங்க. இந்த குதிங்காலில் அப்புறம் ஒவ்வொரு விரலுக்கும் நல்லா மசாஜ் கொடுத்தீங்கன்னா நல்லா தூக்கம் வரும். அப்புறம் நீங்கள் தூங்கிடலாம். ஏன்னா பெரும்பாலும் தூக்கம் வரலன்னு சொல்லுவீங்க. நல்லா தூங்கினாவே பாதி நோய் போயிடும். அந்த மாதிரி நைட்டு வந்து கஞ்சி குடிச்சிட்டு ஒரு 8 மணிக்கு மேலே இந்த கண்ணுக்கு கீழே வந்து ஜாதிக்காய் உரசி போட்டுக்கிட்டு தேங்காய் எண்ணெய் போட்டுக்காங்க. வெய்ய காலமாக இருந்தால் நம்ம விளக்கெண்ணெய் கூட மசாஜ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். பால், தயிர், முட்டை, கருவாடு, மட்டன், சிக்கன், புளி, பாவக்காய், வரமிளகா, பச்சை மிளகா, இந்த மாதிரி எலுமிச்சை பழம், சர்க்கரை, அப்புறம் கடையில் வாங்குகிற பேக்கெட் எண்ணெய், கடையில் வாங்குகிற பேக்கெட் மசாலா, மைதா, பேக்கெட் உணவு, இது எல்லாமே எடுத்துக்கக்கூடாது. ஜூஸு இந்த மாதிரி ஐட்டம் எதுவுமே கடையிலேருந்து எடுத்துக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே வீட்லேயே தான் நம்ம ரெடி பண்ணணும். வீட்டிலே மசாலா எப்படி ரெடி பண்ணுறங்கிற வீடியோ நான் நிறையா போட்டிருக்கேன். இல்லை இன்னும் வேணும்னாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு போடுறேன். கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். அந்த நோட்டை பார்த்து தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, ஒரு சிலது விட்டு போயிடும் அப்படின்ட்டு சாப்பிட வேண்டியது சொல்லிட்டேன், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. தண்ணியில் வந்து தேற்றாங்கொட்டை போட்டு நான் குடிக்க சொல்லியிருக்கேன். அது வீடியோவில் போட்டிருக்கேன். உப்பு வந்து எவ்வளோ எடுத்துக்கணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. தண்ணி எவ்வளோ எடுத்துக்கணும்னு கேட்குறாங்க. தண்ணி அளவு வந்து டாக்டர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எல்லா பேஷண்ட்டுக்கும் ஒரே மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கு 1 லிட்ரு, ஒருத்தருக்கு 2 லிட்ரு அப்படி சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி எடுத்துக்காங்க. நீங்கள் கஞ்சி அளவும் தண்ணி அளவும் ஒரு எவ்வளோ சொல்லியிருக்காங்களோ அந்த அளவில் சேர்த்துக்காங்க. இப்போ தண்ணி 1 லிட்டருனா நீங்கள் அந்த கஞ்சி அளவும் வச்சுக்காங்க, அதோட 1 லிட்டர் அளவு. உப்பு வந்து ஒரு நாளைக்கு 1 டீஸ்பூன் உப்பு எடுத்துக்காங்க. நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், முருங்கைக்கீரை போட்ட வறுத்த உப்புன்னு, பார்க்காதீங்க பாருங்கள். அந்த உப்பு வந்து ஒரு நாளைக்கு 1 டீஸ்பூன் உப்பு. நீங்கள் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன உணவு எடுத்துக்கிறீங்களோ அந்த உணவில் அந்த 1 டீஸ்பூன் அளவு உப்பை நீங்கள் பிரித்து சேர்த்துக்காங்க. அதுக்கப்புறம் கஷாயம் வந்து சாயந்தரமும் எடுத்துக்கணும், அதை சொல்ல மறந்துட்டேன். சாயந்தரம் ஒரு 4 to 5 வெறும் வயிறாக இருக்கும் பாருங்கள், அப்போ 2 டீஸ்பூன் கஷாய பொடி போட்டுக்காங்க. அதே மாதிரி 200 மில்லி வந்ததையும் நீங்கள் அந்த கஷாய இதை குடிச்சிருங்க. அதுக்கப்புறம் 7 to 7:30க்குள்ளே நீங்கள் கஞ்சி எடுத்துக்கலாம். 2 நேரமும் கஷாயம் எடுத்துக்கணும். காய்கறி சொல்லிட்டேன். பழங்கள் வந்து மத்தியான வேளையில் எடுத்துக்காங்க. பப்பாளி பழம், அன்னாச்சி பழம், கொய்யா காயாக எடுத்துக்காங்க. விதையோடு சாப்பிட வேண்டாம். அது மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டா இன்னும் நல்லது. காரத்துக்கு வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மிளகுத்தூள், சீரகம், கொத்தமல்லி இது மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து மசாலா தூள் மாதிரி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு நாளைக்கு ஒரு பழம் சேர்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர் தக்காளி புளி சேர்க்க வேணான்ட்டீங்க, தக்காளி சேர்க்கலாமான்னு கேட்பீங்க. ஒரு பழம் எடுத்துக்காங்க தக்காளி. நான் வந்து பொரியலுக்கெலாம் வந்து தேங்காய், சீரகம், மிளகு இது 3 மிக்சியில் அரைச்சி பொரியலுக்கு துருவி போட்டுருவேன். கொள்ளு வேக வச்சு அதுக்கும் இதே மாதிரி போட்டு ஸ்நாக்ஸ்னால் கொள்ளு பச்சை பயிறு வேக வச்சு அந்த தேங்காய் துருவல் போட்டு கொடுப்பேன். கம்மியாக சேர்த்துக்காங்க தேங்காய் துருவல், எல்லாமே எங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்காங்க.
அதிகமாக உணவு எடுத்துக்கக்கூடாது. ஒரு சிலர் இதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு பத்தலை, நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. எந்த அளவுக்கு கம்மியாக எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து சீக்கிரம் செரிமானம் ஆகும். கிட்னியோ ஏதோ ஃபங்க்ஷன் கொஞ்சம் நஞ்சம் ஆகிட்டு இருக்கிறது ஈஸியாக கொஞ்சம் இன்னும் செரிமானம் ஆகும். அது ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிக்கும். நம்ம அளவுக்கு அதிகமாக இது பண்ணிட்டோமா அதால் பிரித்து அனுப்ப முடியாத யூரியாவாகவும் கிரேட்டினாவும் நம்ம உடம்புக்குள்ளே தான் போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அரை வயிறோடு சாப்பிடுங்க. அரை வயிறோடு சாப்பிட்டா பசிக்குதுங்கிறீங்க. நம்ம உடம்புக்கு தேவையான சத்து வந்து இந்த கஞ்சி மாவில், கஷாயம், காய்கறியெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, அதுலேயே எல்லா சத்துமே இருக்குது. அது நம்ம உடம்புக்கு தேவையான சத்து, அது போதும். நம்ம உணவு அதிகமாக சாப்பிட்டா தான் நமக்கு தெம்பாக இருக்குதுன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். அப்படி இல்லை, நம்ம தேவையானது காய்கறி, இந்த பச்சை பயிறு, இந்த பாரம்பரிய அரிசியிலேயே எல்லா சத்துக்களுமே இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு கம்மியான உணவு தான் சாப்பிட்ணும். அப்போ தான் அது சீக்கிரம் செரிமானம் ஆகும். செரிமானம் ஆகக்கூடிய உணவு தான் நம்ம கொடுத்துருக்கோம். காய்கறிகளும் அதான் சொல்லியிருக்கோம். ஒரு சிலர் வந்து நான் இப்போ சொன்ன காய்கறி எது எது எடுத்துக்கக்கூடாது, எடுத்துக்கணும் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிட்டேன். இருந்தாலுமே இதில் இருந்த லிஸ்ட்லேயே இல்லாத காய்கறிகளை சாப்பிட்லாமா, இது சாப்பிட்லாமா, அது சாப்பிட்லாமான்னு கேட்பீங்க. நான் சொன்னது மட்டும் எடுத்துக்காங்க. பருப்பு ஐட்டங்கள்லாம் எதுவுமே வேணாம். கொள்ளு, பச்சை பயிரை தவிர்த்து பட்டாணி, சுண்டல், துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் ஒரு சிலர் கம்பு, ஆரிய களி சாப்பிட்லாமாலாம் கேட்பீங்க. அதெல்லாம் எதுவுமே எடுத்துக்கூடாது. உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருந்தால் கூகுளில் போட்டு பாருங்கள். புரோட்டீன் இல்லாத உணவு எது இருக்கோ அதை எடுத்துக்காங்க. சிறுதானியத்திலே ஆகட்டும், இல்லை காய்கறி அது மாதிரி இல்லை, புரோட்டீன் இல்லாத உணவாக இருந்தால் அது மாதிரி உணவு எடுத்துக்காங்க. இப்போ அந்த பருப்பு ஐட்டங்கள் எல்லாமே ஆரியம், கம்பு இதெல்லாம் சத்து அதிகம். ஆனால் புரோட்டீன் அதிகமாக இருக்கும். மக்காச்சோளம் இதெல்லாமே. ஒரு சிலர் எலுமிச்சை பழம் சாப்பிட்லாமா, நான் அந்த வீடியோவில் பார்த்தேன், இந்த வீடியோவில் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் வந்து எலுமிச்சை பழம் வந்து புளிப்புத்தன்மை உடையது, அரிப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். மேலும் எடுத்துட்டோமா கிட்னி அரிக்கும். அதனால் நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை. எலுமிச்சை பழமும் எடுத்துக்கிறது இல்லை, சர்க்கரை எடுத்துக்கிறது இல்லை. பனம் கருப்பு டீ எடுத்துக்குவோம், இனிப்புக்கு தேன் எடுத்துக்குவோம். இதுதான் வந்து டீக்கு வந்து வச்சுக்குவோம். டீனா வந்து ஆவாரம் பூ டீ நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். ஆவாரம் பூ காயக்கல்பம் மாதிரி அது எல்லாருமே எடுத்துக்கலாம். அந்த டீ தான் கொடுப்பேன். கிட்னி பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி சளி காய்ச்சல் இந்த மாதிரி நோய் எதனா வரும். அதுக்கு வந்து இந்த டீ எடுத்துகிட்டே இருந்தோமா அது அடிக்கடி சளி காய்ச்சல் நோய் வராது. அவங்க மட்டும் இல்லை, மற்ற எல்லாருக்குமே வந்து அடிக்கடி நோய் வர்றது, சளி காய்ச்சல் வராமல் இருக்கணும்னா இந்த டீ பொடி எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் வந்து இந்த உணவு லிஸ்ட்டு. அப்புறம் நான்வெஜ்ஜு சுத்தமாக எடுத்துக்கக்கூடாது. முட்டை அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அப்பயுமே ஒரு சிலர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஏதோ ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாமா அப்படின்னு. ஏதோ ஒரு நாளைக்குமே கூட கூடாது. ஏன்னா நாங்கள் இப்போ வரைக்குமே நாங்கள் எடுத்துக்கல, அதனால் சொல்கிறோம். சுத்தமாகவே நிறுத்திடணும். அது ப்ரோட்டீன் ஐட்டம். ஏன்னா நம்ம யூரினில் ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்கிறதுனால நாங்கள் சுத்தமாகவே நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் எடுத்துக்கலாமா எடுத்துக்கக்கூடாதாங்கிறது அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். நான் சொல்லிட்டேன் எடுத்துக்கக்கூடாதுன்னு. அதுக்கு மேலே உங்கள் போன வீடியோலேயே சொல்லிட்டேன், மெடிசன், இங்கிலீஷ் மெடிசன், சித்தா எது எடுத்துக்கிட்டாலுமே இதை எடுத்துக்கலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க இயற்கை உணவு தான். எதுக்கும் இந்த வீடியோலையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து சுத்தமாக வந்து ஒரு நோயினா குறையாதுங்க. இப்போ சாதாரண சளி, காய்ச்சல் அது மாதிரியே எடுத்துக்காங்க. நம்ம வாழ்நாள் முழுசு வராமல் இருக்கும் அப்படின்னு உத்தரவாதம் தர முடியாது. சாதா தலைவலி, காய்ச்சல் தான். அது கிளைமேட் மாறினாவோ உணவு மாறினாவோ அது வரும். அதே மாதிரி தான் இதுவும். சேராத உணவு எடுத்துக்கிட்டிங்களா கண்டிப்பாக கிரியேட்டின் யூரியா ஏறும். இப்போ வரைக்கும் கண்ட்ரோலில் தான் நாங்கள் வச்சிட்ருக்கோம். இன்னும் வேறு எதனா டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கஞ்சி கஷாயம் வேணால் நான் மேலே வாட்ஸ்அப் நம்பர் தரேன். வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஃப்ரீ ஆகிட்டு பார்த்துட்டு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணால் நான் எடுக்க மாட்டேன், தெளிவாக சொல்லிடுறேன். நிறைய பேர் வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கெலாம் இப்போ யாரும் வர்றதில்லை. ஏன்னா அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. இது வந்து வில்லேஜுங்கிறதுனால இங்கே எங்களுக்கு உட்கார வைக்க இட வசதியும் இல்லாதனால நாங்கள் வீட்டுக்கு யாரும் வர்றது தனியாக நாங்கள் இருக்கிறதுனால இங்கே யாரும் வீட்டுக்கு வர சொல்கிறது இல்லை. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொரியர் மூலம் தான் நாங்கள் எல்லாத்துக்கும் போடுறோம். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற சேலம், இரும்பாலை, மேச்சேரி அந்த மாதிரி ஊர் சைடு இருக்கிறவங்களுக்கு கூட நாங்கள் கொரியர் மூலம் தான் போட்டுட்ருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து கொரியர் மூலம் வேணுன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் உங்கள் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு எல்லாம் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கொரியர் மூலம் போட்டு ஃபோன் பண்ணாதீங்க. நாங்கள் 9 மணிக்கு மேலே வந்து தூங்கிடுவோம். ஏன்னா அது கிராமங்கிறதுனால நைட் டைமில் வந்து ஃபோனோ மெசேஜோ நான் பார்க்க மாட்டேன். காலையில் தான் பார்ப்பேன். அதுவும் நான் உங்களுக்கு சொல்லி. அப்புறம் வாழை இலை குளியல் வந்து யார் யாரெல்லாம் போடலான்னு பார்த்தா, யூரியா கம்மியாக இருந்தால் வாழை இலை குளியல் போட தேவையில்லை. ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு 170 இருந்துச்சு. அப்போ டயாலிசனை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் தான் இது போட ஆரம்பித்தோம். ஒரு 2 மாதம் டயாலிசன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் நிறுத்திட்டு தான் அந்த டயாலிசனுக்கு போகிற நாள் அன்னைக்கு டயாலிசன் போகாமல் வாழை இலை குளியல் போட்டால் நல்லா வேர்வை வந்துச்சு. ஒரு சிலர் நாங்கள் போட்டோம் வேர்வை வரலங்கிறாங்க. வேர்வை வரலைன்னா அவங்களுக்கு யூரியா கிரேட்டின் வெளி வரலன்னு அர்த்தம். திரும்ப வந்து ஒரு 2 நாள் கழித்து போடுங்க, வேர்வை வரட்டும். இல்லைங்க அப்பயுமே எனக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, நீங்கள் போய் டாக்டர் தான் திரும்ப பார்த்தாகணும். அவங்களுக்கும் சொல்லிடுறேன். ஏன்னா நான் வந்து டாக்டர் கிடையாது. எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த ப்ராப்ளம் இருந்து நான் என்னென்ன பண்ணினேன் அதை வந்து மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நிறையா கேள்வி டாக்டர்கிட்ட கேட்குற மாதிரி எங்கிட்ட கேட்குறீங்க, ஏன் வரல, இது ஏன் இப்படி ஆகுது அப்படி இப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு என்னென்ன பிரச்சனை, நான் என்ன பண்ணணும் அதுதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். வாழை இலை குளியல் வந்து காலையில் ஒரு 8 to 10 இளம் வெயில் அடிக்கும் பாருங்கள். உடம்பு ஃபுல்லாக இலையெல்லாம் கட்டிட்டு எண்ணெய் கிண்ணெல்லாம் எதுவுமே தொடவக்கூடாது. வெறுமனையாக கட்டிட்டு அதுக்கப்புறம் படுக்க வைக்கணும். படுக்கிறதுக்கு முன்னாடி கஞ்சி வந்து ஒரு 1/4 லிட்ரு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் படுக்க வைங்க. அது உடம்பு ஃபுல்லாக ஒரு 10 நிமிஷம் படுக்க வச்சிங்களா நல்லா வேர்த்து வெளியே வரும். அதுதான் வந்து அங்கே நம்ம டயாலிசன் பண்ணி உடம்புல இருக்க தண்ணி அந்த கழிவுகள்லாம் எடுக்கிறது. அதை நம்ம வீட்டிலேயே பண்ணுறோம். எத்தனை முறை வாரத்துக்கு போடுறது அப்படின்னு கேட்பாங்க. அது உங்களோட யூரியா குறையிறத பொறுத்து போடுங்க. நாங்கள் 170 இருந்துச்சு. அந்த ஒரு மாதம் போட்டுட்டு டெஸ்ட் பண்ணணும், 100க்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு மாதம் போட்டோம். 2 மாதத்துல எங்களுக்கு யூரியா குறைஞ்சிருச்சு. 45, 60 அந்த அளவுக்கு வந்துருச்சு.
அதுக்கப்புறம் நாங்கள் நிறுத்திட்டோம். இப்போ வரைக்கும் எடுத்துக்கல. யூரியா வந்து நார்மலாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் யூரியா குறையிற வரைக்கும் போடுங்க, அப்புறம் நிறுத்திடுங்க. வாழலை குளியல் அது டைமும் சொல்லிட்டேன். எண்ணெய்லாம் எதுவும் தொடவுல அதுவும் சொல்லிட்டேன். ஏன்னா அதுலேயே நிறையா கேள்வி கேட்பாங்க.